ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்துக்காக மீண்டுமாக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய வார்த்தை வல்லமையுள்ளது, உம்முடைய வார்த்தையிலே வழியுண்டு, உம்முடைய வார்த்தை அதிசயமானது, உம்முடைய வார்த்தையிலே எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. இந்த நாளிலேயும் கூட இந்த உவமையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசும் நாங்கள் கேட்கின்றோம். எங்களுடைய மனதுகளை எண்ணங்களை ஒருமனப்படுத்தி உம்முடைய இறை வார்த்தைக்கு நேராக நாங்கள் கடந்து செல்ல அருள் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக ஒரு புதிய நாளை காணும்படியான கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். சிறப்பாக அவருடைய கிருபைகள் காலைதோறும் புதிதாக இருப்பதற்காக ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஸ்தோத்திரிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த லெந்து நாட்களிலே ஒவ்வொரு ஓமைகளாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு ஓமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகின்றார். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய படிப்பினையோடு கூட இந்த இடத்திலிருந்து கடந்து சென்று இந்த லெந்து நாட்களிலே நம்மை புத்தாக்கம் செய்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். அந்த வகையிலே மீண்டுமாக ஒரு ஓமையின் வழியாக கடவுளுடைய இறை வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 25வது அதிகாரம் வசனங்கள் 1-13 அடங்கிய பகுதிகள். ஒரு நீண்ட ஒரு திருமறை பகுதி. ஆண்டவருடைய வருகையின் பொழுது விண்ணரசு யாருக்குரியது என்கின்றதான உண்மையை எடுத்துரைக்கின்ற ஒரு பகுதி. விண்ணரசு யாருக்குரியது என்பது மட்டுமல்ல, இந்த திருமறை பகுதியின் வழியாக அநேக பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். பல கோணங்களிலே இதை நாம் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எல்லா கோணங்களிலும் நாம் சிந்திப்போம் என்று சொன்னால் ஒரு அரை மணி நேரம் கூட நமக்கு பத்தாது. இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த திருமறை பகுதியை மட்டுமே கூட நம்ம என்ன பண்ணலாம், ஆராய்ச்சி செய்து பல கோணங்களிலே இதை தியானிக்கலாம். இயேசுவானவர் தன்னுடைய கடைசி நாட்களிலே 25வது அதிகாரத்தில் இதை சொல்லும் பொழுது மிக அழகாக மத்தேயு நற்செய்தியாளர் இதை பதிவிடுகின்றார். 10 கன்னிகைகள் இருந்தார்களாம். அந்த 10 கன்னிகைகளிலே 5 பேர் புத்தியுள்ளவர்களாக கருதப்படுகின்றார்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் அநேக நேரங்களிலே புத்தி இல்லாத கன்னிகைகளாகவும் புத்தி உள்ள கன்னிகைகளாகவும் நம்ம சொல்றோம். ஏன் அவர்கள் அவங்க கருதப்படுகிறாங்க? ஏன் அவங்க புத்தி இல்லாதவர்களாகவும் புத்தி உள்ளவர்களாகவும் ஏன் ஆண்டவர் அவர்களை அந்த ஒரு கூண்டுக்குள்ளாக அடைக்கின்றார் அல்லது அந்த நோஷனுக்குள்ளாக அவர்களை அழைக்கின்றார் என்று சொன்னால், இந்த 10 கன்னிகைகளிலே 5 பேர் யாரெல்லாம் மணவாளன் வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்களோ, விழிப்போடு கூட காத்து கொண்டிருக்கின்றார்களோ, விழிப்போடு மட்டுமல்ல எல்லா நிலைகளிலும் ஆயத்தத்தோடு கூட காத்திருப்பவர்களை புத்தியுள்ள கன்னிகைகளாக ஆண்டவர் பார்க்கின்றார். ஆயத்தமில்லாதபடிக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்தி இல்லாத கன்னிகைகளாக அவர்களை ஆண்டவர் அழைக்கின்றார். அப்ப மணவாளன் வருகின்ற பொழுது எல்லா நிலைகளிலும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திருவுள சித்தமாக இருக்கிறது. ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், யூதர்களுடைய திருமணம் எந்த வகையிலே நடைபெறும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மணவாளனும் மணவாட்டியும் வருகின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு ஊர்வலம் நடத்தி கொண்டு போவாங்க. அந்த ஊர்வலத்திலே நல்ல இசை தாளங்கள், அப்புறம் பல 6 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் இருக்கின்றதான ஒவ்வொரு நபர்களும் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அந்த ப்ரொசஷன்ல என்ன பண்ணுவாங்க, ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாம். அப்ப கலந்து கொள்ளுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகையாக, மிகப்பெரிய ஒரு விழாக்கோலமாக அந்த அந்த திருமணமானது நடைபெறும் என்பது யூதர்களுடைய கலாச்சாரமாக அது இருக்கின்றது. குறிப்பாக அது ஒரு நீண்ட பயணத்தை அது மேற்கொள்ள வேண்டிய ஒரு பயணமாகவும், அந்த பயணத்திலே அநேக மக்கள் பங்கு பெறுகின்றவர்களாகவும், குறிப்பாக மணவாளனையும் மணவாட்டியையும் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு இளவரசனுக்கும் ஒரு இளவரசிக்கும் எப்படியாக திருமணம் நடைபெறுமோ அப்படியாக ஒரு மிக அழகான ஒரு காட்சியை யூதர்களுடைய திருமணமானது அங்கே நடத்தப்படும் என்று சொல்லி பார்க்கின்றோம். A big pant அங்கே என்ன பண்ணப்படுமா, வாசிக்கப்படும், பேன்க்வெட் பேண்ட் வாசிக்கப்படும் என்று சொல்லி இறையியலாளர் சொல்லுகின்றார்கள். அதுலேயும் சிறப்பாக ஒரு காரியத்தை அவர்களுக்கு ஒரு தளர்வு ஒன்று கொடுக்குறாங்க. என்ன தளர்வு அப்படின்னு சொன்னீங்கன்னா, மோசேயின் வழியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றதான அந்த கோட் ஆஃப் லா, மோசேயினுடைய சட்டத்தை அன்னைக்கு திருமணம் அன்னைக்கு என்ன பண்ண தேவையில்ல, அவங்க படிக்க தேவையில்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லை, திருமறையை வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அன்னைக்கு திருமறையை வாசிக்கல, அந்த மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை அவர்கள் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னாலும் அது என்ன இல்லை, பெரிய ஒரு பாவமாக கருதப்படாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, திருமணம் என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியில என்ன பண்றது இல்லை, இது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு தளர்வு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அப்படியாக இறையியலாளர்கள் நமக்கு சொல்கின்றார். There was a relaxation or an exemption to follow the Mosaic law. Code of லாவை வந்து அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் திருமணம் என்று சொல்லுகின்ற பொழுது மகிழ்ந்திருப்பதற்காக அந்த திருமணமானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்றதான அந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த மணவாளன் வருவதற்கு கால தாமதம் ஆகின்றது. அப்பொழுது புத்தி இல்லாத கன்னிகைகள் தங்களுடைய நிலைகளிலே தீவட்டிகளை வைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அது தொடர்ந்து பற்றி எரிவதற்குரியதான அந்த எண்ணெய் இல்லாதபடிக்கு அது ஒரு காலத்திலே அவிழ்ந்து போகின்றது, அமைந்து விடுகின்றது. அப்ப யார் மேல தப்பு? யார் மேல தப்பு? என்னம்மா? என்னம்மா? கன்னிகைகள் மீது தவறு உண்டு. மணவாளன் ஏற்ற நேரத்திலே வர வேண்டும். நம்மெல்லாம் கல்யாணத்தில் என்ன சொல்லுவோம்? டைமுக்கு நீங்கள் வந்துடணும் அப்படின்னுவோம். இனிமேட்டு டைமுக்கு வரலன்னா இந்த பகுதியை நீங்கள் என்ன பண்ணுங்க, அடிகோல் இட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க சொல்லுங்க, ஐயா அப்போ மணவாளன் வர்றதற்கு லேட் ஆச்சுல்ல, இப்போ மட்டும் ஏன் எங்களை சீக்கிரமாக வர சொல்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. ஒருவேளை விண்ணரசு குறித்து அவர்கள் பதிவிடுகின்ற பொழுது மணவாளன் எந்த நேரத்திலே எந்த நாழிகையிலே வருவார் என்பது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை மணவாளன் என்று குறிப்பிடுகின்ற பொழுது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை இது மிக அழகாக பதிவிடுகின்றது. The second coming of Jesus Christ. இல்ல, அந்த நேரத்தை யாரும் எதற்காகவும் நாம் என்ன பண்ணிக்கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. மாறாக நாம் எல்லா நிலைகளிலும் நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது மணவாளனுடைய அந்த நேரம் தவறியது என்பது அங்கே இருக்கின்றதான கன்னிகைகளுக்கு ஒரு வாய்ப்பாக அது பயன்படுத்தி இருக்க வேண்டும். புத்தி இல்லாத கன்னிகைகள், எண்ணெய் இல்லாதவங்க என்ன பண்ணியிருக்கணும், அதை பயன்படுத்தியிருக்கணும். சரி, டைம் ஆயிடுச்சு, அவர் வரல, நமக்கு என்ன வேணும், என்ன வேணும், டக்குன்னு போயிட்டு என்ன பண்ணிடலாம், வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை 5 பேர் இருக்கிறாங்க, யாராச்சும் ஒருத்தர் நீ போயிட்டு 5 பேருக்கும் சேர்த்து என்ன பண்ணிரு, வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு they should have made use of the opportunity, they should made use of the delayness. இல்லை, அவர்கள் அதையும் செய்வதற்கு என்ன பண்ணிட்டாங்க, தவறிவிட்டார்கள். அப்ப கடவுள் ஒருவேளை நம்முடைய வாழ்விலையும் கூட இப்படிப்பட்டதான வாய்ப்புகளை கொடுக்கின்றார். என்ன வாய்ப்பு? மனம் திருந்தி மனம் வருந்தி வாழ்வதற்குரியதான வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுக்கின்றார். அந்த வாய்ப்புகளை கொடுக்கின்ற பொழுது நாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றவர்களாக அல்லது கடவுளுடைய வார்த்தைக்கு தெளிவில்லாதவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது அவர் வரும்பொழுது அந்த இறை ஆட்சிக்குள்ளாக நாம் கடந்து செல்வது என்பது ஒரு அரிதான காரியமாக இருக்கிறது. அப்ப they miss the opportunity. அவர்கள் கொடுக்கப்பட்டதான வாய்ப்பை அவர்கள் நழுவி விட்டவர்களாக காணப்படுகின்றார்கள். மனம் திரும்புவதற்குரியதான வாய்ப்பாக இந்த பகுதியிலே நாம் பார்க்க வேண்டும். யார் மேல தவறு? நம்ம யார் மீது தவறு? அந்த 5 கன்னிகைகளும் எண்ணெய் வாங்குவதற்கு என்ன பண்ணல, மனசில்லாதபடிக்கு தமக்கு எல்லாம் தெரியும், இந்த எண்ணெய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது நிமித்தமாக மணவாளன் வருவதற்கு தாமதமான பொழுது அவங்களால இறை ஆட்சிக்குள்ளாக கடந்து செல்ல முடியவில்லை. ஒருவேளை அந்த பகுதியை தொடர்ந்து நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பட்சத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த 5 புத்தியுள்ள கன்னிகைகள் தங்களுடைய எல்லா நிலைகளிலும் ஆயத்தமா இருக்கிறாங்க, எண்ணெயை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒருவேளை இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக வந்தாருன்னா கூட என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எண்ணெய் போதுமானதாக இருந்திருக்கும். அப்ப புத்தி இல்லாத கன்னிகைகள் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கொஞ்சம் எண்ணெய் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கடன் கேட்கின்றார்கள். அப்ப இந்த கடன் கேட்பதின் வழியாக 2 காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் கடைசி நேரத்தில் நமக்கு என்ன பண்ணாது, அமையவே அமையாது. கடைசியில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயம் நமக்கு கைகூடி வரவே வராது. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஒரு சில காரியங்களை நாம் கடனாக பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பு யாராகிலும் கடனாக பெற்றுக்கொள்ள முடியுமா? ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துகின்ற அன்பை நாம் கடனாக பெற்றுக்கொள்ள முடியுமா? பெற்றுக்கொள்ள முடியாது. இல்ல, பாவ மன்னிப்பை கடனாக பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா முடியாது. தூய ஆவியை நாம் கடனாக பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக முடியாது. அப்ப இந்த பகுதியின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சில காரியங்களை கடைசி டைம்ல நம்ம பார்த்துக்கலாம், லாஸ்ட் மூமெண்ட்ல நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உண்மையாகவே கைகூடி வராத ஒரு காரியமாக, தோல்வியிலே முடிகின்ற ஒரு காரியமாக அந்த காரியம் அமைகின்றது. அதே போல ஒரு சில விஷயங்களை கடனாகவும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பு, பாவ மன்னிப்பு, இல்லை தூய ஆவியானவருடைய அருட்கொடைகள், இவைகள் எல்லாம் ஒருவரிடத்திலிருந்து கொஞ்சம் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லவே முடியாது. ஆக அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த காலை நேரத்தில் இருக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற ஆண்டவர் மட்டுமல்ல, ஒருவேளை இந்த பகுதியின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சில விஷயங்களை கடைசி நேரத்தில் நாம் பண்ணிக்கலாம், ஒரு சில விஷயங்களை கடனாக நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இருப்போம் என்று சொன்னால் இறை ஆட்சிக்குள்ளாக பிரவேசிப்பது என்பது அரிதான காரியமாக இருக்கிறது. ஒரு 3 காரியங்களை குயிக்காக உங்களோடு கூட சொல்கிறேன். இந்த புத்தியுள்ளவர்களுக்கும் புத்தி இல்லாத கன்னிகைகளுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க புத்தி உள்ள கன்னிகைகள் முழுமையான ஆயத்தத்தோடு கூட கடவுளுடைய திருப்பாதத்திலே அமர்ந்தவராக மணவாளனுடைய வருகைக்காக அவர்கள் ஆயத்தத்தோடு கூட காத்திருந்தார்கள். முழுமையான அந்த ஆயத்தம் அவர்களிடத்திலே இருந்தது. புத்தி இல்லாத கன்னிகைகளுக்கோ அந்த முழுமை அடையாத ஒரு காத்திருப்பாக அவர்கள் இருந்தார்கள். There was an incompleteness in their waiting. ஒரு முழுமையற்ற ஒரு காத்திருப்பாக அவர்களுடைய காத்திருப்பு அமைந்திருந்தது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது ஆயத்தத்தோடு கூட அவர்கள் காணப்பட்டார்கள். எப்போ வேணா வா, நான் என்ன பண்றேன், நான் ஆயத்தமா இருக்கிறேன். மணவாளன் எப்பொழுது வருவார் என்பது யாருக்குமே தெரியாது அப்படின்றதானே உண்மையை அறிந்த நிலையிலே அவர்கள் ஆண்டவருடைய வருகைக்காக அவர்கள் காத்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆனா இந்த புத்தி இல்லாத கன்னிகைகள் எல்லாம் தெரிந்திருந்தும் கூட லெத்தார்ஜிக்கா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவருடைய வருகைக்காக an unprepared waiting, an incomplete waiting மட்டுமல்ல, there was an unprepared waiting ஆக அது அமைந்தது. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது புத்தியுள்ள கன்னிகைகள் விழித்திருந்து ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருந்தார்கள். புத்தி இல்லாதவர்களோ உறங்கின நிலையிலே எல்லாருமே தூங்கிட்டாங்க. நீங்க அதை நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 10 பேரும் என்ன பண்ணிட்டாங்க, தூங்கிட்டாங்க. மணவாளன் வரார், மணவாளன் வருகிறார் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் 10 பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, எழுந்துக்கிறாங்க. அந்த விழிப்பு என்பது ஒருவேளை இன்றைக்கு நம் எல்லோருக்கும் வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஆண்டவர் இன்றைக்கு விழிப்படைய செய்கின்றார். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 20:13. தூக்கத்தை விரும்பாதே, நீ என்ன பண்ணுவியா, தரித்திரனாவாய் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இன்றைக்கு தூக்கம் என்பது மனிதனுடைய வாழ்விலே மிக மிக அவசியமானது. இன்னைக்கு நடைபெறுகின்றதான நடைமுறை வாழ்விலே பார்க்கும் பொழுது ஒரு காலத்தில் 8 மணி 9 மணிக்கெல்லாம் தூங்கின ஆட்கள் இன்றைக்கு 1 மணி 2 மணி ஆச்சுன்னா கூட தூங்குறது இல்லை. 9 மணிக்கெல்லாம் படுத்துறியா அப்படின்னு கேட்டால் கூட அதில் ஒரு நமக்கு என்ன இருக்குது, ஒரு வெட்கம் இருக்குது. என்னடா 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதில் இல்லையா சும்மா தான் ஏன் படுத்திருப்பேன் அப்படின்றோம் இல்லை. அன்புக்குரியவர்களே, தூக்கம் நமக்கு அவசியம். ஆனால் கடவுளுடைய வருகைக்காக எல்லா நிலைகளிலும் நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக, விழிப்பாக இருக்கின்றவர்களாக நாம் இருக்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி ஒன்று உண்டு, time and tide waits for no man.
காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. Time and tide waits for no man. யாருக்காகவும் அது காத்திருக்காது. ஒருவேளை காலமும் நேரமும் யாருக்காகவுமே காத்திருக்காது என்பது போல ஆண்டவருடைய வருகையும் கூட யாருக்காகவும் காத்திருக்காது. ஒருவேளை அது டிலே ஆகலாம். அந்த டிலேவை நம்ம தான் என்ன பண்ணிக்கணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வருகை என்பது எப்பொழுது இருக்கும் என்று சொல்லி யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய வருகையின் பொழுது எல்லா நிலைகளிலும் எல்லா வாழ்வினுடைய வாழ்க்கை முறைகளிலும் தம்மை பரிசுத்தத்தோடு கூட காத்து கொண்டிருக்கின்றதான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நித்திய வாழ்வினை கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அதனால தான் வேதம் நமக்கு சொல்லுகின்றது, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகின்ற இறைமக்களாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி நாம் இறைவேண்டல் செய்வோம். ஆண்டவரே, ஒருவேளை இன்றைக்கு உம்முடைய இரண்டாம் வருகைக்காக நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக ஆண்டவரை மீண்டுமாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை நீர் ஏற்படுத்தி கொடுக்கின்றீர் தகப்பனே. அந்த வாய்ப்பினை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளுகின்றவர்களாக, ஒருவேளை பாவ மன்னிப்பு, அன்பு, தூய ஆவியானவர் அவருடைய அருட்கொடைகள் இவைகளை பிறரிடத்திலிருந்து கடன் வாங்கி கொண்டு இறையாட்சிக்குள்ளே கடந்து செல்லலாம் என்கின்ற ஒரு எண்ணம் அந்த புத்தியில்லாத கன்னிகைகளுக்கு இருந்தது போல எங்களுடைய வாழ்விலையும் இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவரே, அந்த மனநிலையை மாற்றினவர்களாக, உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாக, உம்முடைய தூய ஆவியானவருடைய வரத்தை பெற்றுக்கொண்டவர்களாக, ஆண்டவரே நாங்கள் மனிதர்களிடத்திலே அன்புள்ளவர்களாக வாழ்வதற்கு அருள் செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்போம். எல்லா நிலைகளிலும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகின்றவர்களாக, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகின்றவர்களாக கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார்.